நடிகர் கவுண்டமணி செந்தில் இவர்களுடைய காம்போ தமிழ் சினிமா துறையை பொறுத்தவரையில் இன்றளவும் மிகப்பெரிய உச்சத்தில் உள்ளது என்றே சொல்லலாம். இவர்களுடைய காமெடி என்று சொன்னாலே கரகாட்டக்காரன் படத்தில் வரும் வாழைப்பழம் காமெடி தான் அனைவருக்கும் ஞாபகம் வரும். இதை தாண்டி இன்னும் பற்பல காட்சிகளை கூறிக்கொண்டே போகலாம். மேலும் இவர்களுக்கென தனித்துவமான ரசிகர் படை இன்றளவும் இருந்து வருகிறது. உள்ளத்தை அள்ளித்தா, உனக்காக எல்லாம் உனக்காக, மேட்டுக்குடி, முறைமாமன் என சுந்தர் சி இயக்கிய பல திரைப்படங்களில் கவுண்டமணி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து காமெடி காட்சிகளில் அசத்தியிருப்பார். அப்படி ஒரு சூழலில் உனக்காக எல்லாம் உனக்காக படத்தின் ஷூட்டிங்கின் போது நடந்த சம்பவம் பற்றி சுந்தர் சி சில கருத்துக்களை ரசிகர்களிடையே பகிர்ந்திருக்காரு. உனக்காக எல்லாம் உனக்காக என நான் இயக்கிய திரைப்படத்தில் கவுண்டமணி செய்த காமெடி காட்சிகள் எனக்கு மிகவும் பிடிக்கும். கவுண்டமணி அண்ணன் அந்த படத்தின் ஷூட்டிங்கிற்காக ஒரு நாள் வந்தபோது மிகவும் கோபமாக ஸ்பாட்டிற்கு வந்திருந்தார். அன்று அவர் வாங்கிய புதிய காரின் மீது பேருந்து மோதி இருக்கிறது. இதனால் கோபமடைந்த கவுண்டமணி அவர்கள் கீழே இறங்கி பேருந்தினுடைய ஓட்டுநரை கோபமாக பார்த்திருக்கிறார். அதுவரை பயத்துடன் இருந்த ஓட்டுநர் கவுண்டமணி அவர்களை பார்த்தவுடனே சிரித்துக்கொண்டே, அண்ணா எப்படி இருக்கீங்க என டிரைவர் கேட்டிருக்காராம். ஏன் வண்டியை இடிச்சா என கவுண்டமணி கேட்டதும் படத்துல வர மாதிரியே கோவப்படுறீங்களேன்னு சொல்லி அந்த டிரைவர் நகைச்சுவையாக கேட்டிருக்காரு. மேலும் அதே நேரத்தில் பேருந்தினுடைய நடத்துனர் எட்டி பார்க்க அவராது தனக்கு ஆதரவாக இருப்பார் என கவுண்டமணி நினைத்திருக்காராம். ஆனால் அவரும் கவுண்டமணி அண்ணன் எப்படி இருக்கீங்க, செந்தில் அண்ணன் கூட வரலையா அப்படின்னு கேட்டதும் கவுண்டமணி அதிகமாக டென்ஷன் ஆயிட்டாராம். இதை முடித்துவிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் வந்த கவுண்டமணி என்னிடம், பாருப்பா யாருமே சண்டைக்கு வரமாட்டாங்க என நடந்த நிகழ்வினை விரிவாக கூறியிருக்கார் என்று சுந்தர்சி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதே வசனம் உனக்காக எல்லாம் உனக்காக படத்தில் கவுண்டமணி மற்றும் கார்த்திக் ஆகியோர் அமர்ந்து உணவருந்தும் காட்சியில சண்டை போட செங்கலை சோற்றில் போடுவார். அப்போது யாரும் சண்டைக்கு வராமல் போக, டேய் சண்டைக்கு வாங்கடா என கவுண்டமணி வசனம் பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லி சுந்தர்சி இந்த சுவாரஸ்ய சம்பவத்தை பகிர்ந்திருக்காரு. சுந்தர்சியும் கவுண்டமணியும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து சினிமா துறையில் சாதிச்சிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக சினிமா துறையில் ஒரு நகைச்சுவை நடிகன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் தான் வந்து டேக்கிள் பண்ண முடியும். அதை தாண்டி ஒரு நகைச்சுவை நடிகன் இருக்கா அப்படின்னா அது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட இருபது வருஷம் பார்த்தீங்கன்னா நகைச்சுவையில் பட்டையை கிளப்பிட்டு இருந்த கவுண்டமணி செந்தில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ரொம்ப பீக்லேயும் போயிருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்க நிலையில தான் கவுண்டமணியும் செந்திலும் பிரியிற காரணம் வந்தது. ஏன்னா செந்தில வந்து கவுண்டமணி ரொம்பவே அவமானப்படுத்தி திட்டி அவர் கோவப்பட்டு அடிச்செல்லாம் இருக்காராம். அதனால தான் அவர் வாழ்க்கையை ஓடுதுன்னு சொல்லி நிறைய விஷயத்துல சொல்லியிருக்காராம். இதை கேட்ட செந்தில் கேட்பாரற்ற பேச்சை கேட்காம, ஐ மீன் கவுண்டமணியோட பேச்சை கேட்காம அவர் சுற்றி இருக்கிற பேச்செல்லாம் கேட்டு அவரோட கரியரை இழந்திருக்காரு. அதுக்கப்புறம் கவுண்டமணி தனியாக படம் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாரு. செந்தில் அப்படியே மறைஞ்சிட்டாரு. அவங்க போன இடத்துல தான் நம்ம வைகை புயல் வடிவேலும் வந்திருக்காரு. அந்த டைம்ல வைகை புயல் வடிவேலு கவுண்டமணி செந்தில் கீழே இருந்தாலுமே அவரோட சினிமா பாதையில் அவருக்குன்னு தனியாக ஒரு டேலண்டை உருவாக்கி அந்த விஷயத்தை வந்து பண்ணி வேற லெவலில் ரீச் ஆனார் சுந்தர்சி. அதுக்கப்புறம் வடிவேலு கூட கை கோர்த்து நிறைய படங்கள் பண்ணாங்க. கவுண்டமணி இந்த ஒரு சம்பவத்தை வந்து ரொம்ப நகைச்சுவையாக வந்து பேசியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ரொம்ப பீக்கில் இருந்திருக்கு. என்னடா யாருமே சண்டைக்கே வர மாட்டீங்கன்னு சொல்லி அவர் யோசிச்சாலுமே ஒரு பக்கத்தில் வந்து அவர் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க, எவ்வளோ அன்பாக இருக்காங்க, அவர் நகைச்சுவை பார்த்து எப்படி சிரிச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்மளே ஆச்சரியப்படலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.